தஞ்சாவூர் சமையல மண்மனம் மாறாம வாஞ்சையோட வழங்குது வைத்தாஸ் கஃபே. கும்பகோணம், கடப்பா, சிதம்பரம் கொஸ்து, அசோகா அல்வான்னு விதவிதமான உணவுகள்ல அறுசுவை படைக்கிற 60 ஆண்டு பாரம்பரியம் கொண்ட வைத்தாஸ் கஃபேக்கு டி நகர், அடையார், ஐயப்பந்தாங்கல் பகுதிகளில் கிளைகள் இருக்கு. ஸ்விக்கி மற்றும் ஜொமோட்டோ வழியா உங்க வீட்டுக்கே வந்து விருந்து படைக்கிறோம். விசேஷங்களுக்கும் செஞ்சு கொடுக்கிறோம். வயிறும் மனசும் நிறைய வைத்தாஸ் கஃபே. விசாலமான புத்தி கூர்மையும் இயற்கையான அறிவும் திறமையும் அதிகம் கொண்டுள்ள நட்சத்திரக்காரர்கள்தான் மிருகசிரிஷ நட்சத்திரக்காரர்கள். செல்வம் சேர்ப்பதில் ஆர்வம் மிக அதிகமாக உள்ள இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு முன்கோபம் அதிகமாக இருக்கும். மிருகசிரிஷ நட்சத்திரத்திற்கான கோவில் மற்றும் பிரார்த்தனைகள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். மூலவர் ஆதிநாராயணன், உற்சவர் ஆதிநாராயணன், அம்மன் ஸ்ரீதேவி பூதேவி, விருட்சம் வன்னிமரம், ஊர் என்கண் திருவாரூர். தல வரலாறு. இந்த திருத்தலம் இருந்த பகுதி காடாக இருந்தபோது பிருகு முனிவர் பெருமாளை நினைத்து தவம் மேற்கொண்டார். இவர் தவம் மேற்கொண்ட நேரத்தில் சோழ அரசன் தன் படைகளுடன் சிங்கத்தை வேட்டையாட வந்தார். அப்போது பிருகு முனிவரின் தவம் கலைந்தது. உடனே கோபம் கொண்ட முனிவர் உன் முகம் சிங்கமாக மாறும் என சாபம் கொடுத்தார். இதற்காக வருந்திய மன்னர் சாப விமோசனம் தரும்படி வருந்தி வேண்டினார். மனம் இறங்கிய பிருகு முனிவர் விருத்த காவேரியில் நீராடி இந்த தலத்தில் உள்ள பெருமானை வழிபாடு செய்தால் சாப விமோசனம் கிடைக்கும் என்று கூற அரசனும் வழிபாடு செய்து வந்தார். மனமிறங்கிய பெருமாள் கருட வாகனத்தில் காட்சியளித்தார். மிருக முகத்தில் இருந்து விடுதலை பெற்றதால் இந்த கோயில் மிருகசிரிஷ நட்சத்திரத்திற்குரிய கோவிலாக போற்றப்படுகின்றது. மிருகசிரிஷ சக்திகள் நிறைந்த என்கண் தலத்தில் தைப்பூசத்தன்று விருத்த காவேரி எனப்படும் வெட்டாற்றில் நீராடி வழிபாடு செய்து வர வேண்டும். இப்படி செய்தால் மிருகசிரிஷ பக்தர்களுக்கு நன்மை நடக்கும் என்பது ஐதீகமாகும். தலப்பெருமை. மிருகண்டு மகரிஷி இத்தல பெருமாளை தினமும் அருவ வடிவில் வழிபடுவதாக கூறப்படுகின்றது. பொதுவாக பெருமாள் நின்ற, இருந்த, கிடந்த கோலத்திலும் அருகில் அல்லது எதிரில் கருடத்தாழ்வார் இருப்பது வழக்கம். திருவிழா காலங்களில் மட்டும் கருடன் மீது ஏறி சேவை சாதிப்பார். ஆனால் இங்கு கருடன் மீது அமர்ந்த கோலத்தில்தான் இங்குள்ள பெருமாள் அருள் பாலிக்கின்றார். இது போன்ற அமைப்பை காண்பது என்பது மிகவும் அரிதான ஒன்றாகும். இறைவனின் நித்திய கருட சேவையை தினமும் இந்த கோவிலில் தரிசிக்கலாம். பிரார்த்தனை. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் தங்களுக்கு ஏற்படும் தோஷங்கள் நீங்க இந்த இறைவனை வழிபாடு செய்தால் போதும். குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள், திருமணத்தில் தடை உள்ளவர்கள், பகைவர்களால் பாதிக்கப்பட்டவர்கள் என அனைத்து கஷ்டங்களும் நீங்க இத்தல இறைவனை பௌர்ணமி மற்றும் மிருகசிரிஷ நட்சத்திர நாளில் இங்கு வழிபாடு செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். கருட பகவானும் பகவானும் ஒரே கல்லில் செதுக்கப்பட்டிருப்பது இத்தலத்தின் தனி சிறப்பாகும். மூலவர் தனித்தும் உற்சவர் ஸ்ரீதேவி பூதேவி சமேத நாராயண பெருமாளாகவும் இங்கு அருள் பாலிக்கின்றார். நேர்த்திக்கடன் ஸ்ரீ ஆதி நாராயண பெருமாளுக்கு தேன் கலந்த சர்க்கரை பொங்கல், அதிரசம், பால் பாயாசம் போன்ற இனிப்பு வகைகளை நிவேதனம் செய்யும் போது வேண்டியவை நடக்கும் என்பது இக்கோவிலின் ஐதீகமாகும். திருவிழா வைகுண்ட ஏகாதசி, கருட பஞ்சமி, கோகுலாஷ்டமி, ராமநவமி போன்ற சிறப்பு தினங்கள் திருவிழா தினமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் அனைவரும் இந்த கோவிலுக்கு சென்று நித்திய கருட சேவையை தரிசித்து ஆசி பெற Aadhan Aanmeegam சார்பில் வேண்டி வணங்குகின்றோம்.